வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் காகினி ஜோதிடம் இதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காகின ஜோதிட முறை எதற்காக பயன்படுகிறது என்பதை பற்றி நீங்கள் இன்னைக்கு தெளிவாக விளக்கமாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. 64 யோகினிகள் நம்மோட இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியல, இந்த பிரபஞ்சத்தில் 64 யோகினிகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த 64 யோகினிகளில் மிக முக்கியமானவர் தான் இந்த காகினி. காகினி என்ற யோகினியை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு பணம், செல்வாக்கு இதில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாது அப்படின்ற ஒரு விதி இருக்கு. இந்த ஜோதிட முறைக்கு காகினி அப்படின்னு பெயர். நல்ல வாய்ப்புகள் ஒருத்தருக்கு வருது அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்புகளில் எது நமக்கு சரியாக இருக்கும், பயன்படுத்திக்கிட்டால் முன்னேற முடியும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அந்த காலத்திலேருந்து பயன்படுத்தப்பட்ட முறை தான் இந்த காகினி முறை. இது இன்னைக்கு நேற்று இல்லை யாரோ இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இது நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே வாழ்ந்து மறைந்த முன்னவர்கள் இதை கண்டுபிடிச்சு வச்சுருக்காங்க. எதற்காக இந்த முறையை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்பு நமக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, அதை பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கையில் முன்னேற முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த காகினி முறை. இந்த காகினி முறையில் யாருக்காக நம்ம ஜோதிடம் பார்க்கின்றோமோ அவருடைய முதல் எழுத்தை முதன்மையாக வைத்துக்கொண்டு அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு எந்த ஊரில் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருக்கு 2 ஊர்லேருந்து ஒரு வாய்ப்பு, வேலைக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. அதில் எந்த வாய்ப்பை தேர்ந்தெடுத்தால் அவருடைய வாழ்க்கை பயணமானது முன்னேற்றத்திற்குரிய பயணமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியல அப்படின்னு சொன்னால், அதற்கு இந்த காகினி முறையை பயன்படுத்தி எந்த ஊருக்கு போனால் நல்ல ஒரு முன்னேற்றம் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த காகினி முறையின் மூலம் எல்லா விஷயங்களுமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எது சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஜோதிட வகுப்பு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பல்வேறு விதமான ஜோதிட முறைகளும் தெரிந்திருக்க வேண்டும். அதில் தான் இந்த ஜாமக்கோள் ஆருடம், நிமித்தம், இன்னும் பிரசன்னம், பல்வேறு விதமான விஷயங்கள்லாம் இதில் அடங்கி இருக்கு. அதில் ஒவ்வொரு முறைகளும் நான் இந்த ஜோதிட வகுப்பில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதில் இந்த காகினி முறை என்பது வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறை. சரியான ஒரு வாய்ப்பு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு எளிய முறை, ஒரு சின்ன கணக்கு தான் இது. இந்த கணக்கின் மூலமாக ஒருத்தருக்கு ஒரு தேர்வை நம்ம சொல்ல முடியும், சரியான தேர்வாக சொல்ல முடியும். ஏதோ சின்ன பசங்கள்லாம் இந்த இங்கு பிங்கி பாங்கின்னு போட்டு இது சரியாக இருக்கும், இதுதான் கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் சரியான ஒரு ஜோதிட முறை.
மிக எளிய கணக்கு. இந்த கணக்கு போட்டு ஒரு ஜோதிடராக எப்படி ஒருத்தருக்கு பலன் சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். காகினி ஜோதிட முறையில் இந்த எழுத்துக்களுக்கு தமிழ் எழுத்துக்களும் சமஸ்கிருத எழுத்துக்களுக்கும் சேர்த்து மொத்தம் 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய எண் வரிசை தந்திருக்காங்க. இப்படி ஒரு குறிப்பிட்ட எழுத்துக்கு எந்த எண் வரிசை வரும் அப்படிங்கிறதையும் தந்திருக்காங்க. 1லேருந்து 8 வரைக்கும் இந்த எழுத்து வரிசைகள் இருக்குது. அது என்னென்னலாம் பார்க்கலாம். எண் 1 உயிர் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்களில் ஆலேருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களுக்கு எண் 1 வந்து பயன்படுத்தணும். அக்கனா எங்கன்னு கேட்காதீங்க. அக்கனாக்கு எந்த எண்ணையும் தரல இந்த காக்கினி ஜோதிடத்தில். ஆலேருந்து ஔ வரைக்கும் தான் தந்திருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக எண் 2. இந்த இரண்டாம் எண்ணிற்குரிய எண் தமிழ் எழுத்துக்கள் வந்து கா வரிசை எண்கள், அடுத்தது நா வரிசை எண்கள் தந்திருக்காங்க. அடுத்தது எண் 3. இந்த எழுத்துக்கள் வந்து சமஸ்கிருத எழுத்தில் வரக்கூடிய ஜா, அதாவது ராஜான்னு வருது இல்லையா, அந்த எழுத்தில் வரக்கூடிய ஜா. அதற்கு அடுத்தபடியாக ஞ, இந்த எழுத்துக்கும் எண் 3 தந்திருக்காங்க. அடுத்தது எண் 4 டா வரிசை எண்கள், நா வரிசை எண்கள், ந, அதாவது 3 சுழி ந, 2 சுழி ந, இந்த இரண்டு எழுத்துக்களுக்குமே எண் 4 அதுதான் வந்து தந்திருக்காங்க. அடுத்ததாக எண் 5 இதற்குரிய தமிழ் எழுத்துக்கள் தா ந. இந்த வரிசைக்குரிய எண்கள் வந்து தாவும் நாவும் தான் எண் 5க்கு தந்திருக்காங்க. எண் 6க்குரிய தமிழ் எழுத்துக்கள் பா மா வரிசைக்குரிய எழுத்துக்கள். அடுத்ததாக எண் 7. இதற்கு நிறைய எழுத்துக்களை தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ய ர, அதாவது பெரிய ர சின்ன ரா, அதுக்கப்புறம் லாவும் பார்த்தீங்கன்னா சின்ன லா பெரிய லா, அதுக்கப்புறம் ழா வா. இந்த எழுத்துக்கள் எண் 7 என்ற அடிப்படையில் வரும். அதற்கு அடுத்தபடியாக எண் 8. இதுக்கு வந்து சா வரிசை, அதுக்கப்புறமா இந்த சமஸ்கிருத எழுத்துக்கள் இருக்கக்கூடிய ஷ ஹா ஸ்ரீ இந்த எழுத்துக்களுக்கும் எண் 8 தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த எண்களை பயன்படுத்தி எப்படி காகினி ஜோதிடம் கண்டுபிடிக்கணுன்றதை பற்றி பார்க்கலாம். இதற்கு பெயர் காகினி, ஊர் காகினி ரெண்டு விதங்களை கண்டுபிடிக்கணும். இந்த இரண்டு விதங்களையும் ஒப்பிட்டு பார்த்து எது அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து கிடைச்சிரும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இந்த காகினி ஜோதிடத்துல எப்படி கண்டுபிடிக்கும் முறை எப்படின்னு பார்க்கலாம். யாருக்காக இந்த காகினி ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்துகிறோமோ அவருடைய பெயரின் முதல் எழுத்தை எடுத்துக்கணும். அந்த எழுத்தோட எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ தமிழ் எழுத்துக்களுக்கும் இந்த சமஸ்கிருத எழுத்துக்களுக்கும் எந்த எண் அப்படின்ற அடிப்படை இருக்கு இல்லையா, அதில் எந்த எழுத்து வருது அந்த எழுத்துக்குரிய குறிப்பிட்ட எண் என்னன்னு எடுத்துக்கணும். அந்த எண்ணுடன் 2ஆல பெருக்கணும். அதுக்கப்புறமா அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த வாய்ப்புக்குரிய ஊரினுடைய முதல் எழுத்து அது என்னவோ அந்த எழுத்துடன் இந்த 2ஆல பெருக்கின எண்ணையும் சேர்த்து கூட்டி 8ஆல வகுக்கணும். 8 அப்படின்னு ஏன் பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காகினி முறையில் இந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8 வரைக்கும் தான் தந்திருக்காங்க. அதனால 8ஆல வகுத்தா மீதி வரணும். அப்படி இந்த காகினி முறையை கண்டுபிடிப்பதற்கு மீதி வரணும். மீதி வர மாதிரி தான் உங்களுடைய கணிப்பு முறைகள் இருக்கணும். கால்குலேட்டர் எடுத்து போட்டாலும் சரி, இல்லை நீங்களாவே அதை 0ன்னு வர மாதிரி இதை பயன்படுத்தினீங்கன்னா காகினி முறைக்குரிய பயன்பாடை நம்ம பயன்படுத்த முடியாது. மீதி வந்தாதான் இந்த காகினி முறை ஜோதிடத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது எப்படியெல்லாம் பார்க்கலான்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த காகினி ஜோதிட முறையை எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி பார்க்கலாம். பெயர் வந்து முருகன். இவருக்கு ஒரு 3 இடத்துல இருந்து வேலைக்குரிய வாய்ப்புகள் வந்திருக்கு. இந்த 3 வாய்ப்புல அவர் எந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா அவருக்கு அந்த ஊரினுடைய வேலை வாய்ப்பானது அவருக்கு ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஜாதகருடைய பெயர் முருகன். அவருக்கு ஹைதராபாத்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. இந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஆனா அந்த ஊருக்கு போனா அவருக்கு மிகப்பெரிய அளவில் அந்த வேலை வாய்ப்புகளால் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. இதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய இந்த காகினி ஜோதிடத்துல முதல் எழுத்துக்குரிய எண் என்னன்னு பார்க்கணும். இந்த ஜாதகருடைய பெயர் முருகன். முருகன்னா மா எழுத்து. அப்போ மான்ற எழுத்துக்குரிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண் 6. அதனால 6ஓட 2ஆல பெருக்கணும். நான் முதலே சொல்லி கொடுத்தேன், காகினி முறையில 2ஆல பெருக்கணும் முதல் எழுத்துன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி 6உடன் 2ஆல பெருக்குனீங்கன்னா 12 வரும். அதுக்கப்புறமா ஊரினுடைய பெயர் ஹைதராபாத். அப்ப இந்த முதல் எழுத்து ஹை. இந்த ஹைக்குரிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண் 8 வரும். அதனால 8உடன் சேர்த்து இதை கூட்டி வந்தீங்கன்னா 20 வரும். அப்ப இந்த 20 என்ற எண்ணை நம்ம எதால வகுக்கணும்? 8ஆல வகுக்கணும். 8ஆல வகுக்கின்ற பொழுது மீதி வர மாதிரி நம்ம வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது 4 வருது. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம கண்டுபிடிச்சது பெயர் காகினி. பெயர் காகினி எண் 4. இப்போ அடுத்ததாக நம்ம கண்டுபிடிக்க போகிறது இந்த ஹைதராபாத் இருக்கு இல்லையா, இந்த ஊரினுடைய காகினி எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல ஹைதராபாத்துக்குரிய முதல் எழுத்து ஹை இல்லையா, இந்த ஹைக்குரிய எண்ணு 8. 8ஓட 2ஆல பெருக்கி வந்தால் உங்களுக்கு 16 வரும். பெயர் எண் மா என்பது முருகனுடைய முதல் எழுத்து, அதற்குரிய எண் 6. அப்போ இந்த 16உடன் 6ஐயும் சேர்த்து நீங்கள் கூட்டுனீங்கன்னா 22 வரும். இந்த 22 8ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரணும்? மீதி 6 வருது. இதுதான் ஊர் காகினி எண் 6. இந்த முருகன் என்பவருக்கு நம்ம முதல்ல பார்த்தது பெயர் காகினி, அதுக்கப்புறமா ஊர் காகினி எண் பார்த்துருக்கோம். இந்த இரண்டு எண்களையும் சேர்த்து எழுதுகின்ற பொழுது எது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊர் காகினி எண்ணு தான் பெருசாக இருக்குது, பெயர் காகினி சிறிதாகத்தான் இருக்குது. அப்படின்னா இந்த முருகனுக்கு ஹைதராபாத் ஊருக்கு போய் வேலை பார்த்தாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் என்பது கிடைக்காது. பெயர் காகினியை விட ஊர் காகினி தான் பெருசாக இருக்குது. அப்படின்னா முருகனுக்கு ஹைதராபாத்தில் போய் வேலை செஞ்சாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் என்பது கிடைக்காது. அதனால ஹைதராபாத் ஊர் அவருக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்காது. இதுதான் காகினி ஜோதிட முறை. இப்போ இந்த ஜாதகர் முருகனுக்கு இன்னொரு ஊர்ல வேலை கிடைச்சிருக்கு, அது லண்டன். இந்த ஊர்ல அவருக்கு வேலை வாய்ப்புகள் மிக சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த காகினி முறையை நம்ம பயன்படுத்தலாம். முருகனுக்குரிய முதல் எழுத்து மா, மாக்குரிய எண்ணு 6, 6உடன் 2ஆல பெருக்கி வந்த விடை 12. லண்டன், லண்டன்றது முதல் எழுத்து லா இருக்கு இல்லையா, அப்போ இந்த லாவினுடைய முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எண் 7 வருது. அதனால எண் 7உடன் இதை கூட்டி வந்தீங்கன்னா 19 வரும். 19 8ஆல நீங்க வகுக்கணும். வகுத்தா வரக்கூடிய மீதி 3 வருது. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பெயர் காகினி 3ஆக இருக்கு. இப்போ நம்ம பெயர் காகினி எண் 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதற்கு அடுத்தபடியாக ஊர் காகினி எண் என்னன்னு பார்க்கலாம். ஊர் லண்டன். லண்டன்ற லா முதல் எழுத்துக்கு 7 என்பது எண்ணாக வரும். அதனால 7உடன் 2ஆல பெருக்கி வந்த விடை 14. முருகன் என்பது அவருடைய பெயர், அதில் மா எழுத்துக்கு 6 என்பது எண்ணாக இருக்கும். அப்போ 14உடன் 6 கூட்டினா உங்களுக்கு 20 வரும். இந்த 20ஐ 8ஆல வகுத்து பார்த்தீங்கன்னா மீதி 4 வரும். இப்போ இந்த ஊர் காகினியும் அதுக்கப்புறமா பெயர் காகினியும் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கின்ற பொழுது எது பெருசா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஊர் காகினி தான் பெருசாக இருக்குது, அவருடைய பெயர் காகினி சின்னதாக தான் இருக்குது. அதனால இந்த ஊரும் அவருக்கு சரியான தேர்வாக இருக்காது அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ அடுத்ததாக முருகனுக்கு டெல்லி என்ற ஊரிலும் அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இந்த வாய்ப்பு அவருக்கு சரியாக இருக்குமான்றத இந்த காகினி ஜோதிட முறையில் கண்டுபிடிக்கலாம். டெல்லி முதல்ல பார்க்க வேண்டியது பெயர் காகினி. முதல்ல அவருடைய பெயர் முருகன், அதனால முதல் எழுத்து மாக்குரிய எண் 6. 6ஐயும் 2ஐயும் பெருக்குனா உங்களுக்கு என்ன வரும்? 12 வரும். அதற்கு அடுத்தபடியாக டெல்லிங்கிற முதல் எழுத்து டா. டா வரிசைக்குரிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண் 4 வரும். அதனால இந்த ஜாதகத்தில் இந்த பெயர் காகினி கண்டுபிடிக்கிறதுக்கு 12உடன் 4ஐயும் சேர்த்து கூட்டினீங்கன்னா 16 வரும். அப்போ 16 இதை 8ஆல் நம்ம வகுக்கும் போது பார்த்தீங்கன்னா இது 2ஆல் அப்படியே நம்ம போடலாம். 8 2 16 இல்லையா? அப்போ நமக்கு மீதியே வராது. நான் முதலே சொல்லியிருந்தேன், இந்த காகினி எண் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக மீதி வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், 16 ஒன்றால் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ மீதி நமக்கு என்ன வரும்? 8 வரும். அப்போ 8 அப்படிங்கிறது தான் இந்த பெயர் காகினி. அடுத்ததாக கண்டுபிடிக்க வேண்டியது ஊர் காகினி எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஊர் வந்து டெல்லி. இந்த டெல்லியினுடைய முதல் எழுத்தான டாக்கு 4 என்பது எண்ணாக வரும். அப்போ 4 2ஆல் பெருக்கும்போது உங்களுக்கு 8 வரும். 8உடன் இந்த மா என்ற எழுத்து முருகனுடைய முதல் எழுத்து மா, அதனால இந்த 6ஐயும் சேர்த்து கூட்டும்போது 14 அப்படிங்கிறது வரும். 14 8ஆல் வகுக்கும் போது உங்களுக்கு 6 வந்து மீதியாக வரும். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பெயர் காகினி 8, ஊர் காகினி 6. இந்த இரண்டையும் நம்ம இப்போ ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது
ஊர் காகினி 6, பெயர் காகினி 8. பெயர் தான் பெருசாக இருக்குது. அப்போ அந்த ஜாதகருக்கு இந்த ஊரில் போய் வேலை பார்த்தாரு, டெல்லியில் போய் வேலை பார்த்தாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கும். பெயர் தான் பெருசாக இருக்கணும் இந்த காகினி எண்ணில். ஊர் காகினியை விட பெயர் எண் தான் பெருசாக இருந்தால் வெற்றி நிச்சயம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த உதாரணத்தில் முருகன் என்பவர் கிடைத்த 3 வேலை வாய்ப்புகளில் எது அவருக்கு மிக சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த காகினி முறை மூலமாக நமக்கு நிறைய விஷயங்களை பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னு சொன்னால் அதில் எந்த வாய்ப்பு சரியாக இருக்கும், நம்மளுடைய பெயருக்கு ஏற்ற மாதிரி சரியாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய இந்த காகினி ஜோதிட முறை உங்களுக்கு பல்வேறு விதங்களில் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக அடையாளம் காட்டும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.